ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
திருவரங்கம் பெரிய கோயில் ஸ்தல புராணம் 12/7/1959 மகா சம்பிரோக்ஷண வெளியீடு. ஸ்ரீரங்கநாத சுவாமி தேவஸ்தானம். திருவரங்கம் என்னும் தொன்னகரம். திருவரங்கத்தில் கோயில் கொண்டருளும் எம்பெருமான் ஸ்ரீரங்கநாதன், திருவரங்கநாதன், பெரிய பெருமாள், நம்பெருமாள் என்று கொண்டாடப்படுகிறார். அவர் இங்கு பள்ளி கொண்டுள்ள முறையை தொண்டரடிப்பொடியாழ்வார் படம் பிடித்து காட்டுகிறார் ஒரு திருமாலை பாசுரத்தில். குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடல் நிறக்கடவுளெந்தை அரவணை துயிலுமா கண்டு உடலெனக் குறுகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே. இவ்வுலகத்தில் உள்ளவர்களே, கடல் போன்ற நிறத்தையுடைய சர்வேஸ்வரனான என் சுவாமி மேற்கு திசையில் தான் சேஷி என்று அனைவரும் அறிந்து கொள்ளும்படியாய் திருமுடியை வைத்தருளியும், கிழக்கு திசையில் சேத்தனரெல்லாரும் பற்றுக்கோடாக கொள்ளும் திருவடிகளையும் என்னளவும் வர நீட்டியும், வடக்கு திக்கில் உள்ளவர்களுக்கு தன் பின்னழகை காட்டியும், தெற்கு திக்கில் விபீஷணன் வசிக்கும்படியான இலங்கையை அன்புடன் பார்த்து கொண்டும், திருவனந்தாழ்வானாகிற படுக்கையிலே கண் வளர்ந்தருளும் அழகைக் கண்டு என் உடலானது உருகுகின்றது. ஐயோ, என்ன செய்வது என்று ஈடுபட்டுள்ளார்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
தென்னாடு செய்தவத்தால் கங்கையிற் புனிதமாய காவிரி நடுவு பாட்டு பொங்கு நீர் பரந்து பாயும் பூம்பொழில் அரங்கம் தன்னுள் திரு அமர் மார்பனான திருமால் திருக்கோவில் கொண்டமை சரித்திர காலத்திற்கு முந்தியதாகும். ஆனாலும் இப்போது இப்பெரிய கோவிலும் அதன் சப்த பிராகாரங்களும் திருச்சந்நிதிகளும் எண்ணற்ற மண்டபங்களும் காலப்போக்கில் எவ்வெப்பொழுது எழுந்தவை என்பது ஆராய்தற்குரியவை ஆகும். தென்னாட்டு கோவில்கள் பலவற்றிலும் இக்கோவிலுக்கு அதிகமான சரித்திர சான்றுகளும் கோவிலின் வளர்ச்சி மற்றும் நடவடிக்கைகளை குறித்த கோயிலொழுகு போன்ற நூல்களும் பல உள்ளன. சரித்திர குறிப்புக்கு உட்படாத கோவில்கள் சுண்ணாம்பாலும் செங்கலாலும் மரத்தாலும் ஆகியவை ஆகும். அவை காலப்போக்கில் மறைந்தும் பின்னர் பழுது பார்க்கப்பட்டும் சமீப காலத்தில் கற்றளிகளாக ஆக்கப்பெற்றனவும் ஆகும். அதன் நாற்புறத்திலும் பல சிறு சந்நிதி கடந்து செல்ல வேண்டும். கோவிலின் சிற்ப நூல்களை அனுசரித்தும் காலப்போக்கில் அரசர்கள் கோவிலை நடுவன் நடுவிருத்தி சதுரமாடி அமைப்பதற்கும் கோவில் விழாக்கள் காலங்களில் பக்தர்கள் அரங்கனின் திருவிளையாடல்களை அமர்ந்து காண அகன்ற நீண்ட விழிகள் போன்ற பிராகாரங்களையும் இன்னும் சரித்திர காலப்போக்கில் கோவிலில் அரணாகவும் பாதுகாப்புக்காகவும் கோட்டை கொத்தளம் போன்ற பெரும் சுவர்களுடனும் புறத்திலும் 4 திருவாயில்கள் பெருமித கோபுரங்களுடனும் அமைந்தும் கோவிலின் 7 பிராகாரங்களும் ஆடை போல் வளைந்திருப்பதும் அடையவளைந்தான் வீதி ஒன்றும் உள்ளது. அடையவளைந்தான் வீதி நீளம் 3072 அடி, அகலம் 2521 அடி. இது 8வது பிராகாரம் என்றாலும் பொருந்தும். இதன் பெருங்கற்களாகிய 20 அடி 8 அங்குலம் உயரமும் மேல்பாகம் 6 அடி அகலமும் உள்ள பிராகாரம் அதில் இது. தெற்கு வாயிலும் பூர்த்தி செய்ய பெறாது இப்போது காணப்படும் ராயகோபுரம் அளவில் நிற்பதாகின்றது.
Ranga Ranga Rangapati Ranganatha.
இந்த அடையவளைந்தான் வீதியின் தென்மேற்கு மூலையில் வெளியாண்டாள் என்கிற சூடி கொடுத்த நாச்சியாரது சன்னதி ஒன்று உள்ளது. ஸ்ரீ ஆண்டாளுடன் பெரியாழ்வார் ஸ்ரீரங்கம் வந்தபோது இந்த இடத்திலிருந்த காவேரியில் நீராட்டம் செய்து கொண்டதாகவும் அதன் ஞாபகார்த்தமாக பெரியாழ்வாரின் சிஷ்யரான வல்லபதேவன் என்னும் பாண்டிய அரசன் இவ்விடத்தில் ஆண்டாளுக்கும் பெரியாழ்வாருக்கும் இக்கோவிலை அமைத்தான் என்பது இதன் வரலாறாகும்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
இக்கோவிலுக்கு ஸ்ரீரங்கநாதன் சந்நிதியிலிருந்து படித்தரம் எனும் அன்றாட பூஜைக்குரிய பொருள்கள் கொடுக்கப்பட்டு வருகிறது. ஆடி 18 அன்று காவிரி கல்யாணம் பண்ணிக்கொண்டு ஸ்ரீரங்கநாதன் கோவிலுக்கு எழுந்தருளும் போதும் பங்குனி உற்சவத்தில் உறையூர் சோழகுலவல்லி மணத்தை முடித்துக்கொண்டு ஸ்ரீரங்கநாதன் கோவிலுக்கு திரும்பும் போதும் வெளியாண்டாளுடன் ஸ்ரீரங்கநாதன் மாலை மாற்றிக் கொள்ளுகிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे ग्रीष्मऋतौ कटकमासे अष्टम्याम् अस्यां शुभतिथौ भृगुवासरयुक्तायां स्वातीनक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.